Pandian store serial ஆக்ட்ரஸான Sujithra வீட்டில் ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பலருமே அவங்களோட வருத்தத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் லீடிங் ஆக்ட்ரஸாக இருந்தவங்க தான் சுஜித்ரா. இவங்களோட அண்ணனான surya kiran தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு. இவரை குட்டி ரஜினி அப்படின்னு பலரும் அழைப்பாங்க. படிக்காதன் உள்ளிட்ட பல படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்காரு. மேலும் சூரியகிரனுக்கு நாற்பத்தி எட்டு வயசாகுது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. கல்லுக்குள் ஈரம், மௌன கீதங்கள், படிக்காதன் உள்ளிட்ட படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தவர் தான் surya kiran. படங்களில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு சின்ன வயசு கேரக்டரில் நடித்தவர் இவர் தான். அதனால் இவர் குட்டி ரஜினி அப்படின்னு அழைக்கப்பட்டுட்டு இருந்தார். சின்ன வயசுலேருந்து இவருக்கு டேரக்டர் ஆகணும் அப்படின்ற ஆசை நிறைய இருந்துச்சு. ஆக்டிங்கில் மட்டும் இல்லாமல் டைரக்ஷனும் பண்ணிட்டு இருந்தார். சத்தியம், தானா ஃபிஃப்டி ஒன், பிரம்மாஸ்திரம், ராஜிபாய் அப்படின்னு பல படங்களை இவர் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஆக்ட்ரஸ் வரலட்சுமி நடித்த அரசி அப்படின்ற படத்தை இவர் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். மேலும் டூ தௌசண்ட் டென்னில் கல்யாணி அப்படிங்கிறவங்கள தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு இருந்ததுனால பிரிஞ்சிட்டாங்க. இந்த நிலையில surya kiran ரொம்ப நாளாகவே மஞ்சக்காமாலையால் அவதிப்பட்டுட்டு வந்திருக்காரு. இதுக்காக தனியார் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இந்த நிலையில ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் ஆகி தான் இன்னைக்கு காலையில் அவர் இறந்து போயிருக்காரு. அவரோட மறைவுக்கு திரைத்துறையை சார்ந்த பலருமே ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க.